ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீன் கடையில் போய் மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. என்ன மீன்லாம் வாங்கியிருக்கலான்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து போனோம், நிறைய மீன் இருந்துச்சு. அந்த மீன்காரன்னா அந்த மீன் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. நவரை நவரை சின்னதாக இருந்தாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, எனக்கு பிடிக்கும். அதனால் இது ரொம்ப நல்லாயிருக்கு, வாங்கிட்டு போனாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னாங்க. அதனால் அது ஒரு ஒரு கிலோ வாங்கினேன். அது வந்து ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. அப்புறம் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பாறை மீன், சின்ன குட்டி ப மீன், பாறை குட்டின்னு சொல்லுவாங்க, அந்த மீன் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு இருந்துச்சு, அதுவும் கொடுத்தாங்க. ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துடலான்னு நினச்சேன். அப்புறம் அந்த ஐம்பது ரூபாய்க்கு மீனும் சேர்த்து வாங்கியிருக்கிறேன். மொத்தம் இன்றைக்கி இரநூறுவாய்க்கு மீன் வாங்கியாச்சு. இதில் கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு அந்த பாறை மீனெலாம் வறுத்தலான்ட்டு இருக்கிறேன். முதல்ல மீன் எடுத்து பிரித்து வச்சாச்சு பாருங்கள். இதுதான் பாறை மீன், சின்ன பாறை. இது நவரை மீன், அதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அதனால தான் வாங்கினேன். இது சூப்பராக இருந்துச்சு இந்த சங்கரா நவரை மீன், சாரி, இது செம ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. எனக்கு கழுவி குழம்பு வைக்க வேண்டியதுதான். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.